உண்டியா அந்த மடப்புறத்து காளி இந்த தங்கச்சியை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இங்கே வருமா? சின்ன காளியம்மன் இருக்கியா இல்லையா? எக்கோ வாங்கப்போ அந்த சாமி அழைக்கிறதுக்குள்ள நீ அருளாடுனால மாதிரியே இருக்க. அதே மாதிரி சாமி ஆடுற ஆம்பளையாக இருந்தால் தயவு செய்து சொல்கிறேன், டச்சு செல்போன் இருந்தால் பொண்டாட்டிகிட்ட கொடு, பக்கத்தில் உள்ள ஆள்கிட்ட கொடு. அதே மாதிரி பீடி கணேஷ் கோயில் இதெல்லாம் கொடுத்துட்டு ஆடு. அன்றைக்கெல்லாம் ஒருத்தன் வர்றேன், என் பீடி பூரா முறிஞ்சு வச்சு வாங்கி கொடுன்றேன். நான் உள்ள ஒன்றை பிரதேசியை வச்சு பெட்டி கடையை வச்சு நடத்தி லோன் போட்டுக்கிட்டு இருக்கேன். சாமியை கூப்பிட்றேன். அதே மாதிரி பொம்பளை ஆடும்போது பொம்பளை ஆளுக்கு விடுங்கத்தான்.
அதே சொல்லியிருக்க. ஆமா,
நீ தூக்கி போட்ட அமைக்கிற அந்த பொம்பளை மூச்சு விட முடியாமல் புசு புசுன்னு இது பண்ணுது. Hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, ஏன் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா, நீ பிறந்த சிவகங்கை நன்னாடு, நார மறக்காத நாரே நாரே, அங்கே நார பறக்க முடியாதா? ஒரு மடை இல்லை, ரெண்டு மடை இல்லை, எப்போ 48 மடைய கட்டி ஆண்ட ராமநாடு.
ஓடி வாடா எங்க ஐயா.
ஓ 48 மடைய விட்டு, 48 மடைய விட்டு இன்னைக்கு வெள்ளை குதிரை ஏறி வீச்சருவாதான் எடுத்து
டேய், டேய், டேய்.
நீ தோப்பூர் கிராமத்துல விளையாட நேரமாச்சு.
வாடா கருப்பா.
உன் 48 மடைய விட்டு தோப்பூர் கிராமத்தில் இருக்க சின்ன காளியம்மனை கூட்டிக்கிட்டு
டேய்.
கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வா வா வா, குடிக்க ஊரல் இல்லே.
டேய். ஹே.
ஆதிகாலத்துல இந்த தோப்பூர் கிராமத்துல என் பாட்டேங்காலத்துல
ஓடி வாடா கருப்பா. வாடா கருப்பா.
உங்களுக்கு குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடியாக்குறாடா, பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு பாதைய காட்டணும், இல்லை என்ன மம்மாண்டு போயிருமுன்னு இந்த தோப்பூர்ல நம்ம கிழவன் கிழவி காலத்துல
டேய் கருப்பா,
இந்த சின்ன காளியம்மனுக்கு இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு அம்பியாவதி பட்டணமா மதுரை 5 லட்சம் வீதியாட்டா.
ஓடி வாடா.
அங்கே மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால 2 ஊட்டியே அங்க கனத்த வார ஏத்தி என் சின்ன காளி வளர்த்த காரி மாடு 2 ஊட்டி
டேய்,
அப்ப கனத்த வார ஏத்தி வண்டி மதுரை மாநகரமா
ஓடி வாடா.
அங்கே பூ வாங்க கிழவே கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அப்படி சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் நம்ம சின்ன காளியத்தவுக்கு பன்னீர் வாசத்துக்கு அங்கே ஆனக்கல்லு ரோட்டுக்கும் அப்ப பூப்பாரம் தானேத்தி ஒத்த கடை ஒத்த கடை ஒளியினி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
ஓடி வாடா கருப்பா. முனி ஐயா
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி பொல்லாத முனி வந்துருந்துச்சு, நான் ஆண்ட கருப்பனை காணாமுடா. அப்ப கிழவன் வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து தாயில் தட்டுடா மாட்ட போவான்.
வாடா கருப்பா.
எந்த பேய்க்குன்னு சின்ன காளி அவன் புடி கொடுக்க மாட்டானாடா. 5 சடையா உனக்கு அழகு சடையுமே உருண்டு என் சிங்கார அழகு சடையழகே என் பாண்டி முனி கொஞ்ச நேரம் எந்திரி.
டேய் டேய் டேய்.
எப்ப நீ குத்தம் வச்சது மதுரை மேல மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவுன்னு கழுங்கடி போட்டலாம். அந்த கழுங்கடி எல்லைய விட்டு இந்த தோப்பூர்ல இருக்க என் சின்ன காளியம்மனை கூட்டிக்கிட்டுட்டா என் பொண்ணுக்கு தோப்பூர்ல சுருட்டு வாட அடிக்குதம்பு. என் பாண்டி முனி உனக்கு 1000 பாட்டிலு சாராயம். எப்பயும் பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. எப்போ உனக்கு 3000 பாட்டிலு சாராயம் என் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதப்பு.
ஓடி வாடா.
இந்த தோப்பூர் கிராமத்தில் கொஞ்ச நேரம் நான் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த மக்களுக்கு என் சின்ன காளியம்மனை கூட்டிக்கிட்டு எந்திரி.
எங்க ஐயா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஏ வெள்ளி நல்ல ஏ புடியருவா, ஏ விளையாடும் கருப்பே விச்சருவா கருப்பே விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாஞ்சாடு கருப்பே வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா ஏ சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
என் ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
என் மலட்டாட்டு தண்ணியடா கருப்பேன் தண்ணியடா உன் பெட்டியடா ஒத்தையில கருப்பேன் ஒத்தையிலடா.
ஓடிவாடா கருப்பே ஓடிவாடா கருப்பே ஓடிவாடா, ஆடிவாடா கருப்பா ஆடிவாடா கருப்பா ஆடிவாடா.
என் பிறந்தது என் மலையாளம் என் பேரு கொண்ட கீநாடா கருப்பேன் கீநாடா.
பிறந்தது மலையாளம் பேரு கொண்டே கீநாடா கருப்பே கீநாடா.
என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு. ஏ வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு. சாமி துடியா இருக்கும். எந்த அந்த ஊரில் நான் கூப்பிட்டு சாமி வருதோ அந்த ஊர் செழிப்பாக இருக்கும். நாங்கள் பரம்பரை கோடாங்கி மேடையில் நின்று சாமியை அழைக்கிறது வந்து என்னுடைய தெய்வம் துடியாக இருந்தால் தான் உங்கள் தெய்வம் வரும். சாமி துடியாக இருக்குது. எல்லோரும் வெள்ளி செவ்வாய் தெய்வத்தை வணங்குங்க. உங்கள் வீட்டில் யாராவது சாமி ஆடினாங்கன்னா அவங்ககிட்ட வெள்ளி செவ்வாய் விபூதி வாங்கிட்டு நீங்கள் நல்ல காரியத்துக்கு செல்லும்போது அவங்கள்ட்ட விபூதி வாங்கிட்டு போங்கய்யா, எல்லாம் சிறப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். அடுத்தபடியாக இங்கே நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை எல்லாம் வயிறு ஒழுங்க சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிற எனது அன்பு அண்ணன், காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, எவன் பொண்டாட்டின்னு தெரியாது. 5:30 வரைக்கும் நான் புதுசாக பெயிண்ட் அடிக்க தெரியாது, செவத்தை தலைவனை மாதிரி தடவி விட்டுட்டு போயிடுவேங்கய்யா. ஒரு சூத்துவத்தி முண்டையை போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். புதுக்கோட்டை அன்பு சகோதரி பிரகதீஸ்வரி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆண்டாளு
என்ன சொல்ற?
ஏன் ஆண்டாளு அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்றான் கோபாலு ஐசி கேப்பில் எடுக்கிற ஆண்டா தண்டாளு சைட் அடிக்க ஐசி கேப்பில் எடுக்கிற ஆண்டா தண்டாளு.
ஓ
அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்றான் கோபாலு ஐசி கேப்பில் எடுக்கிற ஆண்டா தண்டாளு. அது நம்மாளு வேணாண்டா கோபாலு, அது நம்மாளு வேணாண்டா கோபாலு.
எப்படி?
கவர்மெண்ட் சின்ன போட்டா தலைவலிடா மாமு, கவர்மெண்ட் சின்ன போட்டா தலைவலிட்டா மாமா. அண்ணா அண்ணால் சின்ன நோவால் சின்ன கிளு கிளுடா சொன்னு. ஜிஞ்சினுக்கான் ஜிஞ்சினுக்கான் ஜினுக்குத்தான், ஏ ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்கு தான். ஜிஞ்சினுக்கான் ஜிஞ்சினுக்கான் ஜினுக்குத்தான், ஏ ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்கு தான்.